இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான, எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தமான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு மூடி தேங்காயை வச்சு தேங்காய் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கடைகளில் போய் கேக் வாங்காமல் வீட்லேயே தேங்காய் கேக் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய அகலமான பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1/4 டம்ளர் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஆயிலோட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து 1/4 டம்ளர், அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன், வெள்ளை சர்க்கரை. அரை டம்ளர் தயிர் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் தான் அளக்கணும். நான் டம்ளர்லேயே எல்லா அளவுகளையும் அளந்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை, ஆயிலு, தயிர் எல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா அடிச்சுக்கணும். இது கலக்க முடியலைன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு கூட பல்ஸ் மோடில் ஒரு 3 டைம் விட்டு எடுத்தோம்னா நல்லா கலந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. தேங்காய் வந்து நான் அரை மூடி, ஒரு பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதான் அந்த தோல்லாம் சீவிட்டு, கருப்பு தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு துருவுன மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, துருவுன மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவுன மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த துருவுன தேங்காயும் நம்ம கலந்து வச்ச சுகரு, ஆயில் எல்லாம் சேர்த்து, தயிரெலாம் சேர்த்து கலந்தோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். அதுவும் அரை மூடி தேங்காய் நம்ம துருவி எடுத்தோம்னா ஒரு கப்பு தான் வரும். நம்ம எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் அளந்துக்கணும். அந்த கப்பில் ஒரு கப்பு வரும். இப்போ மைதா மாவு ஒரு கப்பு, அதாவது அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. நீங்கள் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்து எல்லாம் ஜலிச்சு அதுலேயே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும்.
நல்லா ஜலிச்சிட்டு இப்போ இதோட நம்ம அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால், கொஞ்சம் திக்கான பாலாக காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை டம்ளர் பால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு சைடாகவே நல்லா கலந்துக்கணும். பாருங்க, இப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும் மாவு. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கேக் ட்ரேவோ இல்லை ஒரு நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம்.
எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டாச்சு. இப்போ மைதா மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்ச கேக் மாவை கேக் ட்ரேவில் சேர்த்துடலாம். இப்போ 2 தடவை இந்த மாதிரி தட்டி விடணும். இப்போ மேலே நம்ம முந்திரி பாதாமும் வைக்கலாம். நம்ம சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படையில் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஓவனில் நம்ம ஃப்ரீ ஹீட் 10 நிமிஷம் பண்ணிக்கலாம். 180 டிகிரி வச்சு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் மாவு உள்ளே வச்சு 180 டிகிரியில் 30 மினிட்ஸ் வச்சுக்கலாம், அரை மணி நேரம். இதே குக்கர்லையாக இருந்தால் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு முக்கால் மணி நேரம் குக்கரில் வைக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. சூப்பராக அழகாக உப்பி வந்திருக்கு. இப்போ வெளியில் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக கேக்கு ரெடியாகி வந்திருக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ நம்ம இது வெந்துருச்சா இல்லையாங்கிறது ஒரு கத்தி விட்டு குத்தி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஒட்டாமல் வரணும். இப்போ ஒட்டாமல் வந்துருச்சு. கேக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சைடில் கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம தட்டில் கமுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு தட்டு வச்சு கவுத்தரலாம்.
ரொம்ப ஈஸியாக அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த தட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக அழகாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக சட்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.